என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொட்டிருக்கிறாய். நிச்சயமாக நாளை அமாவாசையினுடைய விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. அது எந்த ஆசை, உன்னுடைய எந்த விருப்பம், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை எல்லாம் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த வராகி நான் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற நேரம் இனி அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் அம்மா நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் ஒருபோதும் நீ தவிர்த்து விடாதே. உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் ஒருபொழுதும் என் பிள்ளை எண்ணி நீ கலங்கி விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியானவை கிடைத்தே தீரும். வராகி சொன்னது போல தன்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே அம்மா அதிர்ஷ்டத்தை கொடுக்க தயங்க மாட்டாள். தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்க தயங்க மாட்டாள். எப்பொழுதும் நல்ல நேரத்தை தர தயங்க மாட்டாள். என்ன வேண்டும் என்றாலும் அதை உறுதியாக கொடுக்க ஒரு பொழுதும் தயங்கி நிற்க மாட்டாள். அதனால் இதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நிறைவாக நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். எப்பொழுதுமே அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதை நீ மனதார ஏற்றுக்கொள்ளும் நேரம் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமான புரிதலை உனக்கு கொடுக்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காமல் நம்மை விட்டு பின்னோக்கி செல்லும் பொழுதெல்லாம் நமக்கு கோபம் எங்கு வருகிறது தெரியுமா? நாம் வணங்குகின்ற தெய்வத்தின் மீது வருகின்றது. நீ எனக்கு செய்யவில்லை, நீ எனக்கு கொடுக்கவில்லை, நீ எனக்கு நடத்தவில்லை என்று தெய்வத்தின் மீது கோபப்படுகின்றாயே தவிர, நீ என்ன செய்திருக்கிறாய், நீ இதையெல்லாம் பெறுவதற்கு என்னென்ன விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறாய் என்பதனையெல்லாம் நீ நினைப்பதில்லை. அதையெல்லாம் நீ மறந்து விடுகின்றாய். இனிமேலாவது இதையெல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நல்லபடியாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். எதையுமே அடுத்தவர்களின் மீது பழியை போட்டு நாம் தப்பித்து கொள்ள நினைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் இன்னொருவரின் தலையில் போட்டுவிட்டு நாம் ஒதுங்கிச் செல்ல நினைக்கக்கூடாது. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் அத்தனையிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் கவனமாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
உனக்காக என்றும் உன் அம்மா நான் உன்னோடு இருக்கிற இந்த மாற்றங்கள் அத்தனையையும் நீ சரியாக உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லித்தரும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ கவனமாக நின்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றிட முன்னே வந்து கொண்டிருந்தாயானால் எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கவும் நல்லது கிடைக்கவும் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நாளை அமாவாசையின் விடியலில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று நான் உறுதியோடு சொல்லி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் முன்னின்று ஒன்றை எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதையுமே தொலைத்துவிடக் கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. உனக்கு நடப்பது அத்தனையிலும் நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசை கொண்டாலும் அது அத்தனையும் உனக்கு நடக்கும் வரை நீ நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. இத்தோடு உனக்கு நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் மறந்து போகட்டும். இனி நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் உருவாகட்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் மட்டுமல்ல, உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி வரும் நேரம் உனக்கு அத்தனை மாற்றங்களும் உருவாகும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் நம் வாழ்க்கையை தெளிவுபடுத்தும். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் எப்பொழுதும் நம் எதிர்காலத்தை நம் வசமாக்கும். என்ன வேண்டும் என்று நாம் கேட்கிறோமோ அதுவாகவே நம் வாழ்க்கை மாறும். அதுவாகவே நம் வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு சரியாக நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு நாம் ஒவ்வொன்றையும் பெற வேண்டிய காலம் எல்லா நிலையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டாயானால் இனி எங்கும் எதிலும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க மாட்டாய். உன்னை சுற்றிலும் உனக்கு தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் அவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய புரிதலும் நம்பிக்கையும் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும். எப்பொழுதும் உன்னை தெளிவான எண்ணங்களோடு உணர்ந்து கொள்ளும். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியும் உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைக்காமல் அத்தனையிலும் என் பிள்ளை சரியான வெற்றிகளோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ அடைந்திடும் நேரம் உனக்கு எல்லாமும் நிறைவாக நடக்க வேண்டிய காலம் இது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே கைவிட நினைக்காதே.
எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட எண்ணாதே. உன்னை சுற்றி வரும் பொழுது உன்னை தேடி வருவது என்னவென்று நீ உணர வேண்டும். உனக்கு நான் கொடுக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவள் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பியதை விட சிறப்பான ஒரு மாற்றம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் நாம் நமக்கான விஷயங்களை நம் முன்னால் நின்று நமக்கு நடத்தி தர நம் வராகி வருகிறாள் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் போதுமல்லவா? அது ஒன்றே உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? அது ஒன்றே உனக்குள் இருந்து உனக்கான மிகப்பெரிய விருப்பங்களை நல்லபடியாக நடத்தி தரும் அல்லவா? அத்தனையிலும் என் பிள்ளை நீ தெளிவோடு எதையும் ஏற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு நம்பிக்கையும் நல்ல மனநிறைவும் என்றும் என்றென்றும் சரியாக கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். அமாவாசையினுடைய விடியல் என்பது பொதுவாகவே முன்னோர்களின் வருகைக்கான விடியல். இந்த நாளில் முன்னோர்களையும் வழிபடலாம், தெய்வங்களையும் வழிபடலாம். நீ நாளைய தினம் உன்னுடைய வீட்டிற்கு முன்னோர்களை வரவழைக்க வேண்டும். ஏனென்றால் மகாலய அமாவாசை நாள் அல்லவா? நிச்சயமாக நாளைய விடியலில் உன் வீட்டு வாசலில் எக்காரணம் கொண்டு கோலம் இருக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வீட்டு வாசலில் நீ கோலமிட்டிருக்கவே கூடாது. ஏனென்றால் அதை பார்த்தால் அவர்கள் மனம் நொந்து விடுவார்கள். ஏனென்றால் மகாலய பட்சம் ஆரம்பமான நாளிலிருந்தே உன் இல்லத்தில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது மகாலய அமாவாசை நாளில் அவர்கள் உன் வீட்டில் ஒரு அதிர்ஷ்டத்தை செய்துவிட்டுத்தானே செல்ல நினைப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை நீ உறுதியாக கொடுத்து விட வேண்டும் அல்லவா? அந்த அதிர்ஷ்டத்தை முழு மனநிலையோடு நீ செய்துவிட வேண்டும் அல்லவா? அதனால் எக்காரணம் கொண்டும் எந்த இடத்திலும் எதையும் தவிர்க்காமல் நீ முன்னே நின்று உனக்கான எல்லாவற்றையும் நீ உறுதியாக செய்திட முன் வந்து நின்று கொண்டிருந்தாயானால் இந்த வராகி சொல்வது உனக்கு புரியும். அமாவாசை விடியலில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் தருணம் உனக்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர தொடங்கும். என் தங்கமே, நீ நினைக்கிறாயல்லவா, என்ன இது, நமக்கு எல்லாம் எங்கே என்ன நடக்கும், நாமும் எவ்வளவோ செய்து பார்த்து விட்டோம், ஆனால் எந்த விஷயங்களும் நடந்தபாடில்லை என்று நீ யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த சந்தேகத்தை உனக்குள் கொண்டிருப்பதனால்தான் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பல உன்னை தட்டி தட்டி செல்கின்றது. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பல உனக்கு கிடைக்காமலேயே போய்விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே தொலைக்காமல் நிற்க எப்பொழுதும் முழு மனதோடு இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ எதையாவது தொலைக்க நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்டங்களை கூட உன் கைகளில் கிடைக்க விடாமல் உனக்கு செய்து விடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படியாவது இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் அத்தனையையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கும் பொழுது நாம் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே தவிர்க்காமல் நாம் விரும்பியபடி அத்தனையையும் நாம் பெற்றிட வேண்டும். நாம் ஆசைப்பட்டபடி அத்தனை விஷயங்களையும் நாம் உணர்ந்திட வேண்டும். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நமக்கு கிடைப்பதும் நமக்கு நடப்பதும் சரியாக இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ நினைக்க வைக்கும் மிகப்பெரிய விஷயம் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். எந்த இடத்தில் உனக்கு தயக்கம் வந்தாலும், எந்த இடத்தில் உனக்கு கலக்கம் வந்தாலும், அந்த இடத்தில் என் பிள்ளை உனக்கு வேண்டி விரும்பியதை நீ சரியாக பெறும் நேரம் நீ எதையுமே எண்ணி வருந்த மாட்டாய். எதையுமே நினைத்து என் பிள்ளை வேதனைப்பட மாட்டாய். நம் வெற்றி நம் கைகளில் இருக்கும் நேரம் நாம் எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிட முடியாதபடிக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தோடு இந்த வாழ்க்கையை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு உருவாக்கி தரும். எந்த இடத்திலும் நாம் விரும்பியது நம் வசமாவதை நம்மால் உணர முடிகிறது என்றால் அப்பொழுதே நீ தெய்வத்தின் அருளோடு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் அடைய தொடங்கிவிட்டாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நாம் விரும்பிய எண்ணங்களை நாம் முழுமனதோடு ஏற்றுக்கொள்ளும் காலம் இது. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை நாம் எப்பொழுதும் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய வெற்றிகள் மட்டும்தான் இனி உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும். நீ பெறக்கூடிய சந்தோஷங்கள் மட்டும்தான் உனக்கு என்னவென்று புரிய வேண்டும். மற்றவர்கள் உன்னை ஏளனமாக நினைத்தாலும், மற்றவர்கள் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தாலும், மற்றவர்கள் உன்னை காயப்படுத்த எண்ணினாலும், என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவது எல்லாமும் உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்கும். உன்னை என்றும் என்றென்றும் நல்ல மாற்றங்கள் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னாலும் நாம் வருவதை உணர்ந்து, இனி என்னாலும் நான் கொடுப்பதை உணர்ந்து, எப்பொழுதும் நீ சரியானபடிக்கு உனக்கு விரும்பிய ஒவ்வொன்றையும் நல்லபடியாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாது. என்னாலுமே நாம் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நமக்கு விரும்பியபடி எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும் நேரம் நாம் அத்தனையிலும் நம் வெற்றியை தொடரப்போகின்ற காலம் இது என்பதனை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு வினாடியும் நம் தெய்வம் நம்மோடு பயணிக்கும் நேரம் நாம் அடைய நினைத்ததை எல்லாம் சரியாக பெற்றிடுவோம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி அத்தனைக்கும் நீ நிச்சயமான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொண்டு எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு கொடுக்காமல் நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். உன்னை நான் எப்பொழுதும் முழு மனநிலையோடு தேடி வரும் நேரம் எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் நீ இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்கூடாக காண வேண்டும் என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலைக்கும் நாம் தயங்காமல் இருக்க வேண்டும். எந்த நிலைக்கும் மனம் வருந்தாமல் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட காயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்தாலும் அதையெல்லாம் எண்ணி நாம் வருத்தப்படாமல் இருக்க வேண்டும். இனி எப்பொழுதுமே நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ நிச்சயமாக மனத்தெளிவு பெற்றுவிட்டால் அது போதும். என்னாலும் உன் தாயானவள் உனக்காக வரும் பொழுது நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்க போவதும் உனக்கு வேண்டியதும் அத்தனையிலும் முழுமையான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை தலை நிமிர வைக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நிலையோடு எதையும் நீ ஏற்றுக்கொள்ளும் காலம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மனநிலையோடு எதையும் என் பிள்ளை எதிர்கொள்ளும் சூழ்நிலையும் உனக்கு வந்துவிட்டது. என்ன வேண்டும் என்றாலும் இனிமேல் எந்த நிலைக்கும் என் பிள்ளை வருந்தாது. நீ விரும்பியபடி உன்னுடைய வெற்றியை நீ தொடர்ந்து பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா நின்று நடத்துவாள் என்பது உனக்கு மனதிற்குள் பதியட்டும். காரணமில்லாமல் எதற்கும் வருந்தாதே. விடியல் பொழுது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்றை உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளோடும் நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்கும் என்பது உறுதியான எண்ணமாக மாறிவிட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ தயங்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை குழம்ப வேண்டாம். உனக்கு அத்தனையிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் நல்ல மாற்றங்கள் உருவாகும். இதுவே உன் வாழ்க்கையின் நியதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.